வணக்கம் Anthonyin Alapparaigal. சொல்லு சொல்லு, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்ன பார்க்க போறோம்?
மீன்
மீனை பார்க்க போறோம். அது என்ன மீன் பாத்தீங்கன்னா, அத்தாடியோ தூக்க முடியலடா. நான் என்ன மீன் கையில வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி, அப்படி சொல்லக்கூடாது, அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க உனக்கு எதுதான் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு.
எத்தா பெரிய மீன்
இருந்தாலும் இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கையில் வச்சிருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பாறை. இந்த சுக்காம்பாறைன்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஆனால் அது கண்ணாடி பாறை இந்த மீன் தான். இந்த மீனை வச்சு நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது முள்ளு கூட இந்த பாறைக்கு நார்மலாக பாறை மீன்களுக்கு வந்து முள் வந்து அப்படி எலும்பு மாதிரி டைட்டாக இருக்குங்களா, ஆனால் இதுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எதுவுமே இதில் வந்து கழுவி போகாது. கொஞ்சோண்டு தான் வெட்ட போகிறோம். சூப்பராக இருக்கும். இந்த மீனை வச்சு நம்ம பயங்கரமாக குழம்பு வச்சுட்டு சூப்பராக பொரிச்சும் சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஹைலைட்டு ஹைலைட்டுன்னு. ஓம் நம சிவாய. பா எவ்வளோ காதுக்கு இனிமையாக இருக்குது ஒரு மதத்துக்கு ஒருக்கா. ஆத்தா ஆமா ரெண்டு கிலோ இருக்குமாம்மா. தூக்கு கையில் வச்சு ஆய முடியல.
பெரிய மீன்லாம் பெரிய மீன்ல எத்தா பெருசா இருக்கும். அதுதான் பெரிய மீன்லாம்.
ஏன்றா கிடையாது. ஆ ஒரு மண்டைக்கு குடும்பத்தோட சண்டை பிடிப்பீங்க. நாங்கள் ஒரு மண்டை தானே வச்சுருக்கோம்.
அவன்
அப்புறம் நீங்கள் நிறைய மண்டை கேட்பீங்களடி.
மற்ற மண்டைக்கு மண்டையா ஏன் யாரு மண்டையா குழம்புக்கு வைக்காதீங்க.
ம்
வால் பீஸ் எனக்கு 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 வால் பீஸ் எனக்கு வால் பீஸ் எனக்கு வால் பீஸ்
சுப்பைய தூக்க சொன்னா ஆ வால் உனக்கா? ம்
சைஸா
ரெண்டா வெட்டணும்.
ரொம்ப எத்தா பெரிய மண்டை இப்பதான் பார்க்குறேன்.
குறுக்கட்டு
எத்தா பெரிய மண்டை இப்பதான் குழம்பு வச்சு பார்க்குறேன் நான். ஷோ ஷார்ட்.
அந்த தீ.
மொட்டையாக்கி கொடுத்துருக்கானா?
மொட்டையாகி தந்திருக்கான். ஒரு மாதிரி கொதறுது இவன். உண்டையா கணவரால் மட்டும் தான் வெட்ட முடியும் இவன் திட்டி கொடுத்ததை. உங்கடாங்கிட்டு.
மீனை வெட்டிட்டு ஒரு அலசல், அதுக்கப்புறம் கழுவும் போது ஒரு அலசல். என்னென்ன அநியாயம் பண்ற நீ?
ம் நல்லா சுத்தமாக சாப்பிட வேண்டாமா? அன்னைக்கு தான் ஒரு பையன் சோத்துல ஆஸ்தா வச்சிருவேன்.
என்னம்மா ஆட்ட
சேராதவங்களோட சேர்ந்துக்கிட்டு தெரியுது. இது ஒண்ணும் பண்ண மாட்டேங்குது, அது கடிக்குதுல குட்டியா.
அதான் அதோட சேர்ந்துக்கிட்டு
ஆ பாவம், அன்னைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி அங்கே வச்சு கடிச்சதுக்கு காலில் ரத்தம். இந்த பேவல் நாய் வச்சுட்டு பிள்ளைய நடமாட முடியுமாங்களா? இன்னும் ஆஞ்சாச்சு உப்பு போட்டு கழுவுறோம். நல்லா மீனை பொதுவாக நல்லா உப்பு போட்டு நல்லா உலசி
மக் மக்களுக்கு இப்போ ஏதாவது கருத்து சொல்ல போறேன்னு சொன்ன.
நான் ஒன்றும் சொல்லலை.
ரெண்டு மீன் கழுவுறதுக்கு ரெண்டு குழம்பு சட்டி எடுத்துக்கணும்.
மீனை
நல்லா மாறி மாறி உலசி நல்லா கழுவி எடுத்தா மீனில் லைட்டாக கூட ரெடக்ஸ் ஸ்மெல் வராது. இந்த அது என்னது பைப்பை திறந்து விட்டுட்டு சும்மா ஒவ்வொரு மீனாக காமிச்சு சும்மா என்னமோ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கழுவுற மாதிரி கழுவுனீங்கன்னா அந்த மீன் வாடை அடிக்கும்.
மீனாக எடுத்தா மீன் சாப்பிடலாம்.
ஏய் மண்டையா, உனக்கு அப்படியே கழுவாம அப்படியே விடக்கோட வச்சு தரேன், சாப்பிட்றியா?
எல்லாரும் கழுவுற இடம் என்ன நேற்று என்ன பண்ண தெரியுமா? ஒரு பத்து கான் மீனை எடுத்து சட்டியில போட்டு கடை தண்ணி ஊற்றிட்டாங்க, நான் வச்சு தின்னுட்டோம்.
அது கடல் மேல கடத்தணியும் தெரியலடா, அப்ப அந்த விளக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, எல்லா மீன் லைவா தெரியும் உனக்கு.
ம்
எல்லா மீனுமே லைவா உனக்கு.
ம் மீன் ஆஞ்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குழம்பு கூட்ட போறோம். அதுக்கு நம்ம நிறைய குழம்பு வைக்க போறோம்னால ஒரு மூணு தக்காளி
நான் வேணா வழக்கமாக விட்டு வருவா.
ஆ கூட்டுறதுக்கா நிறைய பச்சை மிளகா, உனக்கு என்னப்பா? அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய். என்னடா மஞ்சையா இருக்குன்னு பார்க்காதீங்க, மசாலா புரியுதா?
சரி, எண்ணெய் ஊற்றி டக்குண்டா தாலி.
நீ வேற மாதிரி பேசாத, எனக்கு புரியாது. ஓகேவா? மசாலா பொடி போடுமா? சரி எடு எடு எடு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி அப்படி எவ்வளோ நீ என்ன யாவும் தான் வரும் இப்பெல்லாம் குழம்பு கூட்டும் போது. மீனை போட்டால் மீன் குழம்பு, கத்திரிக்காய் கார குழம்பு, புளிக்குழம்பு, புளி புளி புளி.
அங்கிட்ட
குழம்பு வச்சு பாருங்க. புளி இல்லாம அத்தை உனக்கு மட்டும் ஸ்பெஷலா திங்கிறிய கடல் மேல கடல் மேல. சை,
அதான் நீ சொல்ற என்னத்தை கூட தான் நீங்க வந்துருவோம் எங்க.
எங்களுக்கு எத்தாச்சும் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டா போதும் எங்களுக்குண்ணே, அவ்வளோதான். அவிச்சு சாப்பிட்ருவோம். அது குழம்பு இல்லப்பா, குழம்பு இல்ல, அது அவியல்.
உப்பு எதுவும் தேவையில்ல, மொத்தத்துக்கு அது வெந்து இருந்தா போதும்.
அவ்வளோ அவிச்சு தின்றுவோம்.
மஞ்சள் தெரியும் அவியல் தெரியும்.
என்ன கிடைச்சாலும் மொத்தத்துக்கு நமக்கு வயிறு நிறைய.
சரியா? குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே கலக்கி விட்டு
ஏதாச்சி அந்த லிங்க் எனக்கு அனுப்புங்க, எனக்கு அனுப்புங்க.
கலக்கி விட்டு தக்காளியை பிணைஞ்சு விட்டுறலாம்.
இங்கே.
ஹரிதாசு ம்
எப்படியோ அரை மணி நேரம் கழிச்சு பற்ற வச்சிட்டேன்.
ஆ அடுப்பு பத்தாச்சாச்சு.
இங்க வா.
கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல வச்சுக்கிறேன்.
குட்டி வச்ச குழம்புல கூடயா இருக்கான் பாப்பா.
குழம்பு வாசனை வந்துட்டு, ஏன்னா காற்று இந்த பக்கமாக தான் அடிக்குது. அவன் வேற கதறான், எப்பயா குழம்பு வைக்கும் அப்படின்னு.
இங்கே என் மவளை ஓரியா ஓரியா பிஸ்கட் பக்கத்துல இருக்குன்னு சுந்திரா ஓரியா குழம்பு வைக்க போறிய.
பத்தான்னு சொல்லிட்டேன், குழம்பு கொதிச்சுட்டுறான். ஆமாம், ஒரே குழம்பு வச்சுக்கோங்க.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டே கொதிச்சுட்டுன்னு.
ஆ வாசனை குழம்பு வாசனை வருது இல்லைடா, வரும்போது கொதிச்சுட்டுன்னு இருக்கும்.
ஆத்துக்கு வரேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் தான் அப்படியே கம கமன்னு தாளிச்சுனா முடிஞ்சிச்சு.
இந்த இந்த குழம்பு ரெடி ஆகிட்டு அங்கே சோறு வேக
அப்போ அது
பா
போகுது. இந்த சோறு
அதெல்லாம் இல்லை.
என்ன டேஸ்டியா
ஏந்திரிச்சு சேர்ந்து ஏந்திரிச்சு.
போயிட்டியா? குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக காஞ்சிட்டு இந்த மாதிரி ஆடை மாதிரி அப்படி வந்து இந்த மசாலாலாம் அந்த ஒரு பக்கம் அப்படி ஒதுங்கி வந்துட்டுனா குழம்பு காஞ்சிட்டுன்னு அர்த்தம். இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறோம்.
சோறு ரெடி ஆயிடுச்சு.
சோறு அந்த பக்கம் உள்ள அடுப்பில் போட்டாச்சு, குழம்பு இந்த பக்கம் உள்ள அடுப்பில் போட்டாச்சு. அடுத்து உப்பு கறி வைக்க போகிறோம்.
கரப்பான இடத்துல ரோஸ் பறிச்சுட்டு வந்துருக்காயே.
ஆ கட்டு.
சும்மா மாத்திரம்
இது ஏதோ ஒரு ரோஸ் சொல்லுவாங்க, தேஸ்மீனு பன்னீர் ரோஸ்.
பன்னீர் வந்து பாருங்க பன்னீர்.
பயங்கரமாக இருக்கு. அப்படியே சைடாக அப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும்.
இதுல தான் பன்னீர், அந்த பன்னீர் எடுக்கிறது.
கேமராமேன் அவங்க வந்து ஆளுக்கு நாளை கழிச்சு பிறந்தநாள் சொன்னாங்க. ஹாப்பி பர்த்டே வச்சுக்க, கையில் வச்சுக்க.
ஐயே
எவ்வளோ இருக்கு, செம்ம இருக்கு, எவ்வளோ இருந்துச்சு அதெல்லாம் உங்க அத்தை.
அந்த பன்னீர்
தாளிக்கிறதுக்கு என்ன?
இது சின்ன பன்
உண்டைய மேலே மிதந்து கிடக்குது.
ம் யாரு?
இதுதான் எங்கள் வீட்டில் சண்டையாக இருக்கும்.
ம் அதுக்கப்புறம் கருவேப்பிலை.
ஏ போங்க. நான் சொல்லிதான் கொடுக்க.
கருவேப்பிலை
ம்.
ஆமா.
அவ்வளோதான். இந்த பேவலை மட்டும் அடுப்பு விட்டு வராதுடா.
சட்டி இருக்கும், அடுப்புக்குள்ள சட்டி இருந்தா.
அவ்வளோதான், தாளிச்சு ஊற்றியாச்சு. அப்படி மூடிடணும், மணத்தை வெளியே விடக்கூடாது.
எண்டோட முடிவு என்ன?
என்னோட மீன் உடனே தின்னுட்டு
ஏய், என்னென்ன அடுத்தது?
சண்டையா மீனுக்கு?
அது தொடச்சிருங்க, தொடச்சிருங்க.
மீனுக்கு என்ன சண்டை?
மீன் கறி, உப்பு கறி.
மீன் கறிக்கு சண்டை.
எனக்கெல்லாம் மீன் இல்ல.
ஆமா, மீனுக்கு மீனுக்கு சண்டை,
ஏ இவ தியோக்கு மீன் வைக்கலையா?
அவனுக்கு உப்பு கறி தான் பிடிக்குமா?
தியோ மீன் வேண்டாமாக்கே?
ஆ, மீன் வேண்டாம்னு சொல்லிட்டான்.
சியான்ட்ராவுக்கு மீன்.
இது வாயாடி ஊமையாடி.
டேய்
எனக்கு ஓட்டை இல்லாத
கண்ணாடி பெரிய பெருசா இருக்குங்களா?
கண்ணாடி பாறை பெருசா தான் இருக்கா? அதுல நொறுக்கி எடுத்து தின்னு பாரு.
இந்த கிளாஸ் வச்சுக்கல.
ஆ, உள்ளுக்கு போகிறது.
ஆ, அதெல்லாம் இல்ல, ஓட்டை இல்லாத மீன். அந்த ஆளுக்கு ஓட்டை இல்லாத.
சவச்சு தின்னு.
கிடந்ததுன்னு எல்லாருக்கும் கிடைக்குமா? இப்ப ஒரு கோழிக்கு ரெண்டு தொடை தான் இருக்கும்.
ஆ
அந்த அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த
இ- இவளை என்ன பண்றது? கொலை பண்ணிருவேன். எல்லாரும் ஒரே மாதிரி மீன் கேக்குறாங்க மாமா.
இப்ப இந்த மண்டை யாருக்கு?
எப்படி கண்டுபிடிச்சேன்?
எனக்கு
இப்ப மண்டை வந்து சியான்ட்ராவுக்கா?
செஸ்கிலத்துக்கு செஸ்கிலத்துக்கு
சியான்சிக்கா? சியான்சி கொடுங்க, கேக்குறாள்ல.
எனக்கு கொஞ்சம் ஒண்ணு.
நீங்க சாப்பிட்டு வீடியோ முடிக்கிறீங்களா?
இதான் வீடியோ.
ஆமா, எனக்கு மாண்ட மாட்டேன்.
கொடுங்க அவளுக்கு வைங்க தாச்சி.
யாருக்கு?
என்ன இன்னொரு மீன் எனக்கு கொஞ்சம்.
ஏய், மண்டையில பெரிய ஆள் தின்னுவேன்.
அவளுக்கு கொடுங்க. பெரிய ஆள் திங்கன்னு என்ன சட்டை இருக்கு?
அப்பதான் அப்ப இல்ல, அப்பதான் பீரோக்குள்ள ஒளிய முடியும்.
விருப்பப்படுற பிள்ளை கொடுங்க, தட்டுல வச்சு கொடு. சோறு திங்க மாட்டியா? அப்பதான் பீரா
பீராவை நெளிச்சு போட்டாளுங்க, போட்ட மாட்டேங்கியோ.
போட்டு அடிச்சிருப்பா.
விடுங்க, இழுக்க இழுக்க அது கீழே கீழே உழுற மாதிரி வந்துட்டு.
இப்படி நான் வந்திருக்கு, நல்லா அமுக்கணும்.
மாமா எப்படி நல்லா கண்ணாடி பாறை
அண்ணனுக்கு ஒரு கண்ணு தாயா.
எனக்கு கொஞ்சம் வேணும் மீன்.
குழம்பு, உப்பு கறி.
எனக்கு ஒரு கண்ணு தாயா.
யாருக்கு இது?
மீன்
என்னம்மா?
மீன் ஓ, இது இவளுக்கு.
திங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு கண்ணு வச்சுக்கிட்டு
எங்க இருந்து வந்துச்சு?
மீன் இதாம்மா இருக்கு. நாளைக்கு நிறைய மீன் வச்சு குழம்பு வைப்போம்.
ஆமா ஏன் முடிச்சு விடு.
அது வேற.
இதுதான்
டேய்,
நம்மளா சின்ன
தனியா எடுத்து.
எவ்வளவு கறி இருந்தாலும் பத்தாது, எவ்வளவு மீன் இருந்தாலும் பத்தாது. பாருங்க, அவ்வளவு கூட்டம் வீட்டுல.
ஏய், மீன் எடுத்து அதுல வை.
ஓடி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சூப்பரா போயிருச்சு எல்லாருக்கும். இங்க பாருங்க, அங்க வெயில்ல போட்டு கொண்டு கொலை பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இது ஈரல் கோழி ஹார்ட்டு,
இப்பதான் நம்ம வந்து இனிமேட்டு தான் சாப்பிடணும். பிள்ளைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இது ஹார்ட்டு, கல்லீரல் வேற.
நீங்க மட்டும் கட்டுறாளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த ஒரு சி Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ரெண்டும்.
நீங்களும் இதே மாதிரி குழம்பு வச்சு உப்பு கறி வச்சு சாப்பிடுங்க.